வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் ஏழு ஒன்றில் எங்கள் தமிழ்ங்கிற பாடத்தில் இருக்கிற புக் பேக் ஆன்சர்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் ஃபஸ்ட் கொஸ்டின், நெறி என்னும் சொல்லின் பொருள் டேஸ். ஆன்சர் வழி. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் குறள் கூட்டல் ஆகும். அடுத்து மூன்றாவது, வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வானொலி. அடுத்து நயம் அறிக. அதில் வந்து நமக்கு மோனை சொற்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொல்லா கொள்கை, அதில் கோ கோ ஒரே போல இருக்குது. அடுத்து வந்து எல்லா என்றும் ஏ ஏங்கிற மோனை முதல் எழுத்து. அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்கள். அடுத்து இரண்டாம் எழுத்து ஒரே போல் வர மாதிரி கொல்லா எல்லா. அடுத்து இன்னொன்று அன்பும் அன்பும் இன்பம். அடுத்து மூணாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏபு சொற்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு புகழாது இகழாது ஊக்கிவிடும் போக்கிவிடும். எழுதிக்கோங்க பார்த்து. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குருவினா கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மூணாவது பக்கம் ஆன்சர் இருக்குது. ஃபஸ்ட்டு குருவினா பாருங்கள். ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் நமக்கு பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களே, அதில் மூணாவது பேரா பாருங்கள். நம் தமிழ் மொழின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து தேன் போன்ற மொழியாகும். அதுதான் முதல் குருவினாக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேரால செகண்ட் லைன் தமிழ் மொழின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து பேச மாட்டான் இருக்கா, அது வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா வந்து அந்த பாடலின் பொருள் ஃபுல்லாகவே ஆன்சர்.